ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயந்தான் இந்த டைம் ட்ராவல் அப்படிங்கிறத. நிறையா படங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. டைம் ட்ராவல் யூஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஹாலிவுட் படம், பாலிவுட் படம், கோலிவுட் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு படம் வந்து நேற்று இன்று நாளைன்னு சொல்லிட்டு படம். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து என்ன நடக்க போகுது, அப்புறம் பாஸ்ட்டில் என்ன நடந்துச்சு, ப்ரெசண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த மூணு காலங்களையும் வந்து பிரித்து தனித்தனியாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிஷினை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைம் ட்ராவல் பண்ணுறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து இதை நம்புகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பூமியிலேருந்து விண்வெளிக்கு விண்வெளி வீரர்கள் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விண்வெளி வீரர்கள் போய் அங்கே வந்து சில மாதங்கள் தங்கியிருக்கிறாங்க. சில வருடங்கள் கூட தங்கியிருப்பாங்க. 2 வருஷம் 3 வருஷம் தங்கியிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ற உணவுகள், அவங்க வந்து தூங்குறது கம்மியாக தான் தூங்க முடியும், அதிக நேரம் தூங்க முடியாது. வேலைகள் வந்து அங்கே சில ஆராய்ச்சி பண்ணுற வேலையெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம்லாம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு இருந்து அங்கேயே இருந்துட்டு திரும்ப வந்து பூமிக்கு வந்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க போகும்போது அவங்க கூட எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த கூட இருந்தவங்களுடைய வயசு வந்து பூமியில் வந்து அதிகமாக இருக்கிறதாகவும், வயசுங்கிறத விட அவங்களுடைய அந்த இளமை பருவம், அந்த இது சொல்லுவாங்க, ஸ்கின் டோன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு சில வயதான ஒரு தோற்றம் வந்து பூமியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக காணப்படுது. விண்வெளியில் வந்து போயிட்டு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளமையான ஒரு தோற்றம் வந்து மாறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா விண்வெளியில் வந்து இருக்கும்போது அந்த காலங்கள் வந்து குறையிறதா அவங்க சொல்கிறாங்க. எப்படி குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பூமியில் ஒரு 24 மணி நேரத்துக்கு ஒரு நாள்னு சொல்லி கணக்கு சொல்கிறோமா. ஆனால் விண்வெளியில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து கணக்கே சொல்ல முடியாது. அங்கே டைம்ங்கிறது செகண்ட்ஸு, மினிட்ஸு, ஹவர்ஸுங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து இருக்கிற அந்த காலங்களுக்கும் பூமியில் இருக்கிற காலங்களுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது, மாறுபடும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து டைம் வார்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. டைம் வார்ப்புங்கிறது அந்த கோட்பாட்டுக்குள்ளார இல்லாமல் அதுலேருந்து வெளியே வந்து இவங்க வந்து தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க. அதில் வந்து உங்களுக்கு டைம் வந்து சுருங்கியிருக்கு. அவங்க பூமியில் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களோட காலங்கள் வந்து அதிகமாக போயிருக்கும். அதாவது வயசு ஏஜ் வந்து அதிகமாக அதிகமாக அந்த மூப்புன்னு சொல்லுவாங்க, அந்த முதிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த முதிர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஆனால் விண்வெளியில் இருக்கிறனால இவங்களுடைய அந்த தோற்றம் வந்து இன்னும் இளமை தோற்றமாகவே தான் இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து இதுக்கு ப்ரூஃபாகவே வந்து சொல்லியிருக்காங்க. விண்வெளிக்கு போயிட்டு வந்தவங்கள ஆராய்ச்சி பண்ணி, கூட இருந்தவங்களையும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது டைம் ட்ராவலுங்கிறது வந்து உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையான அப்படி இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நல்லதும் நடக்கும், நிறையா கெட்டதும் நடக்கும். நல்லது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சில தவறுகள் வந்து நம்ம வந்து முன்னாடி செஞ்சுருப்போம். அந்த மிஸ்டேக்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில், அந்த தேதியில், அந்த நாளில் போயிட்டு நம்ம அந்த தவறுகளை சரி செய்ய ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இல்லை அப்படின்னா அது தவறுதலாக மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த நேற்று இன்று நாளைன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். சில விஷயங்களை வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அந்த மிஸ்டேக் வந்து சரி பண்ணுறதுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அந்த சரி பண்ணுற விஷயங்களும் சரி ஆகாது. அதுக்கு பதிலாக வேற ஒரு மிஸ்டேக்கு வந்து அங்கே பெரிய விதத்தில் நடந்துடும். அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து உண்மைதான், இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டைம் ட்ராவல் மிஷினை வந்து இந்த மாதிரி இருந்து ஒரு வேளை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ஆபத்தாக கூட நடக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? இப்போ வந்து விஞ்ஞானிகள் பொறுத்த வரைக்கும் சில பேர் நம்புகிறாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம உலகத்தில் இருக்க எல்லாருமே இதை நம்புறது கிடையாது. டைம் ட்ராவல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது ஃபிசிக்ஸுக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். எப்படி ஃபிசிக்ஸுக்கு எதிரானதுன்னு பார்த்தீங்கன்னா, காலநிலைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த 3 காலங்கள் இருக்குது. நிகழ்காலத்தில் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோங்கிறத மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி நடந்ததை நம்ம நினச்சி பார்க்கலாமே தவிர, அந்த நினைவுகள் நமக்கு இருக்குமே தவிர, அந்த நினைவுகளை தாண்டி நம்ம வந்து ஒரு உணர்வுபூர்வமாக நம்ம வந்து அதுக்குள்ளார போக முடியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த 2024 நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா, இந்த 2024 ஏதோ ஒரு விபத்து நடந்துடுது, இல்லை வந்து ஏதோ ஒரு யாரோ ஒருத்தரை இழந்திருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வைங்க. அந்த சம்பவம் வந்து தங்களுடைய மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சு அந்த அந்த இடத்துல அந்த நேரத்துலேயே வந்து அப்படியே அவங்களுடைய மனசு வந்து ஸ்டாப் ஆயிரும். அந்த ஆள் மனசு வந்து அப்படியே வந்து லாக் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த லாக் ஆகும்போது என்ன ஆகும்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, இதோட முடிஞ்சுது, இந்த தேதி இந்த நாளோட என்னோட வாழ்நாள் முடிஞ்சுது, என்னோட சேர்ந்தவங்க வந்து இப்படி ஆயிட்டாங்க, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களாவே முடிவு பண்ணிக்குவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களை வந்து அவங்க ரொம்ப நிறையா மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நடந்திருக்கு. இதுதான் நடக்குமே தவிர, மனசு ரீதியாக போயிட்டு பழைய விஷயங்களை வந்து நீங்கள் யோசிக்க முடியுமே தவிர, நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கலாக வந்து அந்த காலத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட நிறைய பேரோட வந்து கருத்தும் கூட. ஃப்யூச்சரை வந்து பார்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா டெக்னாலஜி யூஸ் பண்ணி விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு கூட நம்ம வந்து ஃப்யூச்சரில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ஷன் மாதிரி சில பேர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது நம்ம நாட்டில் கிடையாது. இது பார்த்திங்கன்னா அமெரிக்கா தேசத்தில், யூரோப் கண்ட்ரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே தனியாக ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்யூச்சரில் என்னென்னலாம் டெக்னாலஜி வரப்போகுது, என்னென்னலாம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறாங்கிறத கரண்ட்லி யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலிமா நமக்கு வந்து காமிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரெண்டு தான் பண்ண முடியுமே தவிர நம்ம ஃபிசிக்கலாக வந்து ஃப்யூச்சருக்கும் போக முடியாது, ஃபிசிக்கலாக வந்து பாஸ்ட்டுக்கும் போக முடியாது. ஃபிசிக்கலாக இப்போது இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோமோ அதை மட்டும் தான் செய்ய முடியும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த விஷயத்த மற்றவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.